ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மணத்தக்காளி. நம்ம கிராமங்களில் அந்த கீரையை வந்து மிளகு தக்காளி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கீரையை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டான சட்னி செஞ்சுட்டு அப்புறம் சிறுதானிய உணவான சோளம், அந்த சோள மாவை வச்சு இன்றைக்கி ஒரு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க போயிட்டு நம்ம மணத்தக்காளி கீரையை பறிச்சுட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த மிள மிளகு தக்காளி கீரை கிட்ட வந்துட்டோம். நம்ம வாங்க கீரையை பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதே மிளகு தக்காளியோட கீரையோட செடி இங்கே பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள். இதோட காய்கள் வந்து இப்படி இருக்கும், காய் வந்து இப்படி இருக்கும், பூக்கள் வந்து இப்படி இருக்கும். பழங்கள் பாருங்கள், இந்த இதோட பழங்கள் வந்து இந்த இருக்கு பாருங்கள், இப்படி தான் இருக்கும் பழம். இந்த இருக்கு பாருங்கள் இதோட பழம். இது மிளகு மாதிரி இருக்கிறதுனால இந்த பழங்கள் வந்து இதை மிளகு தக்காளி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வாங்க இப்போ அந்த கீரைகளை நம்ம பறிச்சுக்கலாம். இது தக்காளி பழ டேஸ்ட்டில் இருக்கும், அதனால தான் அதை மிளகு தக்காளி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு கீரைகளை பறிச்சிட்டோம். வாங்க போயிட்டு கீரைகளை க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த கீரையில் இருக்கிற அந்த இலைகளை ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த காய்களை வேண்டாம், இலைகளை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம இவ்வளோ கீரைகள் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ போயிட்டு தேவையான பொருட்களை பார்ப்போம். சட்னிக்கு தேவையான பொருளை எடுத்து வச்ச கீரை, நூறு சின்ன வெங்காயம், ஒரு ச ஒரு பெரிய சைஸு பெரிய வெங்காயம், வெள்ளை பூண்டு ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, மல்லித்தழை நாலு பெரிய சைஸ் தக்காளி, ஏழு மிளகாய் வத்தல், மூணு ஸ்பூன் உளுந்து, மூணு ஸ்பூன் சின் குழம்பு கடலப்பருப்பு. வாங்க போயிட்டு அடுப்பை வச்சுக்கலாம். வாங்க அடுப்பை வச்சுக்கலாம். வாங்க கடாய் தூக்கி வச்சுக்குவோம். இப்போ கடை காஞ்சிருச்சு. நம்ம ஐம்பது மில்லி கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். செக்கில் ஆட்டின எண்ணெய். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இப்போ குழம்பு கடலப்பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயத்தை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். மிளகா வத்தலை உள்ளே சேர்த்துக்குவோம். வெள்ளைப்பூண்டை உள்ளே சேர்த்துக்குவோம்.
இப்போ நம்ம கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த உளுந்தும் கடலப்பருப்பும் பொன்னிறமாக நல்லா செவந்துருச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கீரையை அலசி எடுத்துக்குவோம். பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கிடுச்சுங்க. நம்ம இந்த டயத்தில் வந்து இந்த கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். மிளகு தக்காளியோட கீரையை. இந்த மிளகு தக்காளியோட பழங்கள் வந்து போட்டாலே வந்து இதோட செடி வளர்ந்துருங்க. இது வீட்டிலேயே கொஞ்சமாக இடம் இருந்தால் கூட இந்த செடியை வளர்த்து நீங்கள் இதே மாதிரி சட்னி பண்ணி சாப்பிடுங்க. இப்போ இந்த மல்லித்தழைகளை அலசி உள்ளே போட்டுக்கலாம். கீரை நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த கீரையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி வந்து ரொம்ப சுவையான சட்னியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கீரை நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம இறக்கிட்டு உரலில் போட்டு ஆட்டிக்கலாம். நம்ம இப்போ உரலில் போட்டு ஆட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மிளகு தக்காளி கீரையை நம்ம சாப்பிடும்போது நம்ம ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்புக்களை அகற்றி உயர் ரத்த அழுத்தம் வரவிடாமல் தடுக்குதுங்க. அப்புறம் சர்க்கரை வியாதி வந்தவங்க இந்த மிளகு தக்காளி கீரையை சாப்பிடும்போது அது ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையினுடைய அளவை குறைச்சி அது ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துதுங்க. அப்புறம் உணவு குழாயில் ஏற்படுற புண்கள், வயிற்று புண்கள், வாய் புண்கள் இது எல்லாத்தையுமே வந்து இந்த மிளகு தக்காளி கீரை ஆற்றி விடுங்க. அதில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இது அல்சர் வராமல் தடுத்து, அல்சர் வந்தவங்க இந்த கீரையில் காலையில் வெறும் வயிற்றுல சின்ன வெங்காயம் சின்ன சீரகம் போட்டு கொதிக்க வச்சு இந்த கீரையோட சூப்பை குடிக்கும்போது மஞ்சத்தூள் சேர்த்து அவங்களுக்கு அந்த அல்சர் வந்து ஒரு வாரத்திலேயே குணமாயிருங்க.
கல்லீரலை வந்து இந்த கீரை பாதுகாக்குது. மது பழக்கத்தினால கல்லீரல் பழுதடைஞ்சு போனால் கூட இந்த மிளகு தக்காளி கீரையை சாப்பிடும்போது அந்த கல்லீரல் வந்து புதுப்பிக்கக்கூடிய தன்மையை வந்து அடைஞ்சிருமுங்க. அதில் இருக்கிற செல்கள் வந்து புதுப்பிக்கப்படும். கல்லீரலுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த மணத்தக்காளி கீரையை சாப்பிடும்போது அந்த பிரச்சனை வந்து சரியாயிருமுங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம நாற்பது ஐம்பது வயசு வர்ற வரையில் நோய் வந்துடுது. இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது நோய் வராமல் நீங்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆட்டி முடிச்சிட்டோம், தோண்டிக்கலாம். இப்போ ஆட்டி முடிச்சிட்டோம். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு போட்டுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக குழம்பு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ மிளகா வத்தல் கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், ஒரு டேஸ்டான ஒரு மருத்துவ குணமிக்க மணத்தக்காளி கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ சப்பாத்தியை போட்டுக்கலாம். இப்போ தோசைட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ தோசைட்டி காஞ்சிச்சுங்க, நம்ம சப்பாத்தியை போட்டுக்கலாம். இப்போ வாங்க நம்ம இலையை அறுத்துக்கலாம். இலையை அறுத்தாச்சு, வாங்க போயிட்டு சாப்பிடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம சப்பாத்தி வச்சு வச்சுருக்கோம். பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், சோள மாவோட சப்பாத்தி. இப்போ சட்னி வச்சுக்கலாம்.
ரொம்ப சுவையான டேஸ்ட்டுங்க, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு ஒரு நோய் இல்லாத வாழ்க்கையை வாழுங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.